வெனிசுவேலா மீது தாக்குதல் தொடுத்தது மட்டுமின்றி அந்நாட்டின் தலைவர் நிக்கோலஸ் மதுரோவையும் அவரது மனைவியையும் சிறைப்பிடித்து நாடு கடத்திய அமெரிக்க அதிபர் டிரம்பின் நடவடிக்கை உலக நாடுகளை அதிர்ச்சியில் உறைய வைத்திருக்கிறது.
The United States Armed Forces conducted an extraordinary military operation in the capital of Venezuela.
இரண்டாவது முறையாக அதிபராக பொறுப்பேற்றது முதலே டிரம்பின் செயல்பாடுகள் சர்வதேச அரங்கில் தலைப்புச் செய்திகளாகி வருகின்றன. வெனிசுவேலாவுக்கு தான் விடுத்த எச்சரிக்கை வெறும் வாய்வார்த்தை அல்ல என்பதை தனது அதிரடியான நடவடிக்கைகளின் மூலம் உலகிற்கு உரக்கச் சொல்லியிருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப். நிக்கோலஸ் மதுரோவுக்கு நேர்ந்த கதி கொலம்பிய அதிபர் குஸ்டாவோ பெட்ரோவுக்கும் ஏற்படலாம் என ட்ரம்ப் சமீபத்தில் மிரட்டல் விடுத்தார்.
Very strange election.
இதுபோலவே கிரீன்லாந்து, இரான், கியூபா, மெக்சிகோ உள்ளிட்ட நாடுகளுக்கும் ட்ரம்ப் தொடர்ந்து மிரட்டல் விடுத்து வருகிறார். அப்படியெனில் ட்ரம்பின் அடுத்த குறி என்ன? வெனிசுவேலாவை போன்றே பிற நாடுகளுக்குள் படைகளை அனுப்பி அச்சுறுத்துவாரா ட்ரம்ப்? இந்த காணொலியில் சற்று விரிவாக பார்க்கலாம்.
The United States.
வடக்கு மற்றும் தெற்கு அமெரிக்க கண்டங்களை உள்ளடக்கிய மேற்கு அரைக்கோளத்தில் அமெரிக்காவின் ஆதிக்கத்தை நிலைநாட்டுவதில் ட்ரம்ப் உறுதியாக இருப்பதாக அரசியல் ஆய்வாளர்கள் கூறுகின்றனர்.
Canal. He thinks that he should be the boss of the Western
மேற்கத்திய அரைக்கோளத்தில் இருக்கும் அனைத்து நாடுகளுக்கும் தானே தலைவராக இருக்க வேண்டும் என ட்ரம்ப் எண்ணுகிறார். அந்த நாடுகளின் விஷயங்களில் தலையிடுவது என்பது ட்ரம்ப் நிர்வாகம் சமீபத்தில் வெளியிட்ட புதிய தேசிய பாதுகாப்பு உத்தியில் ஒரு கோட்பாடாகவே இருக்கிறது.
that's Trump administration recently released.
Nicolas Maduro கைது செய்யப்பட்ட சிறிது நேரத்திலேயே ட்ரம்ப் கியூபாவிற்கும் கொலம்பியாவிற்கும் அச்சுறுத்தல் விடுத்தார்.
Cuba is going to be something we'll end up talking about because Cuba is a failing nation right now.
பல தசாப்தங்களாக அமெரிக்காவுடன் பதற்றமான உறவு முறையை கொண்டிருக்கும் கியூபா இப்போது முழுமையாகவே அமெரிக்க வர்த்தக தடையின் கீழ் இருக்கிறது. ட்ரம்பின் சமீபத்திய அச்சுறுத்தல் கியூபாவையும் கோபமடையச் செய்துள்ளது.
Este no es su patio trasero ni territorio en disputa. No aceptamos ni reconocemos la doctrina Monroe.
ஐரோப்பிய காலனித்துவ சக்திகள் அமெரிக்காவின் விவகாரங்களில் தலையிடாமல் இருப்பதற்கான ஓர் எச்சரிக்கை மணியாக சுமார் 200 ஆண்டுகளுக்கு முன்பு உருவாக்கப்பட்டதுதான் மன்றோ கோட்பாடு. அதன்படி அமெரிக்காவின் விவகாரங்களில் தலையிடுவதை தங்களுக்கு தொடுக்கப்படும் தாக்குதலாகவே கருதி அமெரிக்கா பதிலடி கொடுக்கவும் துணியும். இரண்டாம் உலகப் போருக்கு முன்பு சில அமெரிக்க அதிபர்கள் இந்த கோட்பாட்டை பயன்படுத்தி பிற நாடுகள் மீதான அமெரிக்காவின் தலையீட்டை நியாயப்படுத்தியுள்ளனர். தற்போது டொனால்ட் ட்ரம்பும் அதே முறையை பின்பற்றுவதாக தெரிகிறது. அதே நேரம் சர்வதேச சட்டங்களின் கீழ் வெனிசுவேலாவில் அமெரிக்கா மேற்கொண்டது சரியான நடவடிக்கையா என சட்ட வல்லுநர்கள் பலரும் கேள்வி எழுப்ப தொடங்கியிருக்கின்றனர். ஏற்கனவே கொலம்பியாவுடனும் அமெரிக்கா மோதல் போக்கை கடைபிடித்து வருகிறது. வெனிசுவேலாவின் அண்டை நாடான கொலம்பியாவிலும் எண்ணெய் வளங்கள் உள்ளன. கொலம்பியாவை குறிவைத்து அமெரிக்கா ஒரு இராணுவ நடவடிக்கையை மேற்கொள்ளுமா என செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு அது ஒரு நல்ல யோசனையாக தெரிகிறது என ட்ரம்ப் ஒருமுறை கூறியிருக்கிறார்.
Hundreds of thousands of
மெக்சிகோவிலும் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக பேசிய ட்ரம்ப், அமெரிக்கா மெக்சிகோவிலும் ஏதேனும் செய்ய வேண்டியிருக்கும் என தெரிவித்தது அந்நாட்டிலும் பதற்றத்தை ஏற்படுத்தியது. ட்ரம்பின் செயல்பாடுகள் இதோடு நிற்கவில்லை. டென்மார்க்கின் ஒரு பகுதியாக இருக்கும் சுயாட்சி பிரதேசமான கிரீன்லாந்தை தன் வசப்படுத்த வேண்டும் என்பதையும் அவர் தொடர்ச்சியாக வலியுறுத்தி வருகிறார்.
We need Greenland for national security. One way or the other, we're going to get it.
கனிம வளங்கள் என்பதை தாண்டி பூகோள ரீதியாக கிரீன்லாந்து எதிர்காலத்தில் அமெரிக்காவுக்கு முக்கிய பகுதியாக இருக்கும் என்பதை ட்ரம்ப் உறுதியாக நம்புகிறார். கிரீன்லாந்தில் ஏற்கனவே அமெரிக்காவுக்கு இராணுவ தளம் இருக்கிறது. கிரீன்லாந்தை தன் வசப்படுத்தினால் எதிர்வரும் ஆண்டுகளில் துருவ பனிக்கட்டிகள் உருகுவதால் புதிய கப்பல் போக்குவரத்திற்கான பாதை உருவாகலாம். இதன் மூலம் அமெரிக்கா தனது ஆதிக்கத்தை நிலைநாட்ட முடியும் என ட்ரம்ப் நம்புகிறார். வெனிசுவேலா மீதான அமெரிக்க தாக்குதலுக்கு பிறகு ட்ரம்பின் நெருங்கிய உதவியாளர்களில் ஒருவரின் மனைவி அமெரிக்க கொடியால் பொருத்தப்பட்ட கிரீன்லாந்தின் படத்தை வெளியிட்டு சூன் என்ற தலைப்புடன் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார். இப்படி மேற்கு அரைக்கோளத்தில் உள்ள நாடுகளின் மீது சிறப்பு உரிமைகளை கோருவதன் மூலம் ட்ரம்பின் நடவடிக்கைகள் உலகம் முழுவதும் ஒரு சங்கிலித்தொடர் விளைவை ஏற்படுத்துகின்றன. மேற்கத்திய அரைக்கோளத்தில் மட்டுமல்லாது உலக நாடுகளின் அரசியலிலும் ட்ரம்பின் நடவடிக்கை தாக்கம் செலுத்துகிறது. ஈரானில் தற்போது அரசுக்கு எதிராக போராட்டம் வெடித்துள்ள சூழலில் போராட்டக்காரர்களுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டால் Iran அமெரிக்காவிடமிருந்து கடுமையான பதிலடியை சந்திக்க நேரிடும் என்றும் ட்ரம்ப் எச்சரித்திருக்கிறார்.
If they start killing people like they have in the past, I think they're going to get hit very hard by the United States.
ஏற்கனவே கடந்த ஆண்டு ஈரானின் அணு ஆயுத தளங்களை குறிவைத்து அமெரிக்கா தாக்குதல் தொடுத்தது குறிப்பிடத்தக்கது. இப்படியாக டொனால்டு ட்ரம்பின் சமீபத்திய நடவடிக்கைகள் அமெரிக்காவின் வெளிநாட்டுக் கொள்கைகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் மாற்றங்களையும் உலக நாடுகளுக்கு உணர்த்தியிருக்கிறது. ட்ரம்பின் அடுத்த கட்ட நகர்வை உலகத் தலைவர்களும் பதற்றத்துடன் கவனித்து வருகின்றனர்.